அனைவருக்கும் வணக்கம். Welcome to First Step Cooking channel. நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சோமாஸ் ரெசிபி தாங்க. இது ஒரு தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபிங்க. பாருங்கள், சோமாஸ் நல்லா உப்பி நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். உடச்சி பார்த்தா அவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுங்க. இப்போ இருபத்தஞ்சி கிராம் ஏலக்காய் எடுத்துருக்கேங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை எடுத்து அரைச்சிக்கங்க. இது எல்லா ஸ்வீட் ரெசிபிக்கும் நம்ம யூஸ் பண்ணலாங்க. இப்போ ஒரு கப் உடச்சிக்கடலை எடுத்திருக்கேன். அதுக்கு முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நல்லா அரைச்சிக்கங்க. இந்த மாதிரி பவுட்ரு அரைச்ச பிறகு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ கால் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து சோமாஸோடைய பூரணம். இப்போ ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கல்லாட்டை பிசைஞ்சிக்கோங்க. லூஸாக இருக்க வேணாம் மாவு. அப்போ தான் நம்ம சோமாஸ் வந்து நல்லா தேய்க்க முடியும், மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ கையாலே நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு பெரிய கோலி சைஸ் உருண்டையில் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ உருட்டி பார்க்குறேங்க. பாருங்கள், ஒரு பெரிய கோலி சைஸ் உருண்டை தான் இருக்கும் இது. இப்போ ஒன்றரை ஸ்பூன் வந்து மைதா எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில், சின்ன குட்டி பவுலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சோமாஸ் ஒட்டுறதுக்காக இந்த பேஸ்ட் மிக்ஸ் பண்ணுறோம். இப்போது உருண்டை எடுத்துக்கலாங்க. உருண்டை எடுத்து மாவில் தொட்டு நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. அப்பளம் சைஸில் வரணுங்க. அப்பளம் எவ்வளோ மெலிசாக இருக்குதோ அந்த அந்த அளவுக்கு நம்ம மெலிசாக தேய்ச்சிக்கணுங்க. இது பாருங்கள், வீடியோவில் காமிச்சிருப்பேன். இந்த அளவு மெலிசாக தேய்ச்ச பிறகு இப்போ நம்ம பூரணம் வச்சிடலாங்க. ஒரு ஸ்பூன் பூரணம் எடுத்திருக்கேன், அதை வச்சுட்டேன். இப்போ வந்து பேஸ்ட் எடுத்து அந்த எட்ஜஸில் ஒரு எட்ஜஸ் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ கையாலே நல்லா ஸ்ப்ரெ ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம இப்போ ஃபோல்டு பண்ணிடலாங்க. இப்போ ஒரு கட்டரை கட்டர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு கட்டரை எடுத்து அந்த டிசைனுக்காக அந்த எட்ஜஸ் மட்டும் அந்த ஃபோல்டர் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், ஒரு சைடு வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், ம மறுபக்கம் வந்து நல்லா ப்ரெஸ் ஆகிருக்குது. இப்போது லைட்டாக எண்ணெய் காஞ்சா போதும். மீடியம் ஃப்ளேம் தான் வச்சுருக்கேன் எண்ணெய் கடாயே. மீடியம் ஃப்ளேம் லைட்டாக உங்களுக்கு காஞ்சா போதும். இப்போது ஒன்று ஒன்றா சோமாஸை போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. ஃபுல் ஃப்ளேம் யூஸ் பண்ணாதீங்க, சீக்கிரம் டக்குன்னு காஞ்சி போயிடும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு கிரிப்ஸியாக வரணுங்க. ஒரு கப் மைதா மாவுக்கு எனக்கு இருபது சோமாஸ் கிடச்சிதுங்க. சூப்பராக இருந்ததுங்க.
நீங்கள் வந்து ஒரு மூணு டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு கப் மைதா மாவுக்கு ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. டிப் நம்பர் ஒன்று. டிப் நம்பர் டூவில் வந்து நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. தேய்க்கும் போது நல்லா மெலிசாக அப்பள சைஸில் தேய்ச்சிக்கோங்க. டிப் நம்பர் த்ரீ வந்து தீ நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம் வந்து த்ரூ அவுட் எண்டாக எண்டு வரைக்கும் த்ரூ அவுட் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உனக்கு வந்து அந்த மொறு மொறுன்னு நல்லா கிரிப்ஸியாக கிடைக்கும். ஒரு ஒன் மந்த்து கூட வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணலாங்க. அவ்வளோதாங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye bye.